Digital assets that you will need. So டிஜிட்டலாக உங்கள் பிஸ்னஸை எவால்வ் பண்ணுறதுக்கு என்னென்ன முக்கியமான எசென்ஷியல் மேண்டேட்ரி எனக்கு இந்த பிஸ்னஸ் இதெல்லாம் இந்த இஷ்யூஸ்லாம் இந்த திங்ஸ்லாம் வேணும் அப்படின்னா?
ஓகே, வாட்ஸ்அப் ஃபார் பிஸ்னஸில் வந்து ஸ்மால் பிஸ்னஸ்க்கு ப்ரொவைட் பண்ணுற அப்ளிகேஷன். ஸோ அது நம்ம கிரியேட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவை நீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஸ் யூஸ்வல் ஒரு mobile number and smart phone அது இருந்தால் போதும். இன்ஸ்டெட் ஆஃப் வாட்ஸ்அப் ஆப் பண்ணுறதுக்கு பதிலாக WhatsApp for business application download பண்ணோம் அண்ட் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணோம். ஸோ இதில் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்னா, நம்ம வந்து ஒரு நம்மகிட்ட இருக்க ஒரு கிளைண்ட்ஸ் இல்லை வந்து நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் யாராவது ரீச் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நம்பரை அவங்களுக்கு வந்து மெசேஜ் புஷ் ஆகாது. ஸோ ஈவன் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுறோம்னா இந்த நம்பரை தெரிறதுக்கு பதிலாக நம்மளோட பிராண்ட் நேம் அவங்களுக்கு வந்து விசிபிளாக இருக்கும். ஸோ ஒரு பிராண்ட் விசிபிலிட்டி கொடுக்கும். அண்ட் வந்து இதில் நம்ம சின்ன சின்ன ஆட்டோமேஷன் பண்ணிக்கலாம். லைக் ஃபர்ஸ்ட் டைம் ரீச் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து thank you for reaching, we will revert you back in so and so hours, like 1 hour or 2 hours, அந்த மாதிரி சின்ன சின்ன மெசேஜஸ்லாம் ஆட்டோமேட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து வாட்ஸ்அப் ஸ்மால் பிஸ்னஸ்க்கு ப்ரொவைட் பண்ணுறது. இது வந்து லைக் நம்ம பர்சனல் நம்பர்லேருந்து ரீச் பண்ணுறதோட கொஞ்சம் பெட்டரான ஐடியாவாக இருக்கும். அண்ட் இதோட ஏபிஐ தான் வந்து எஃபிஷியன்ட்டான டூல். அது வந்து மீடியம்க்கும் லார்ஜ் ஸ்கேல் பிஸ்னஸ்க்கும் தான் கொடுக்குறாங்க. அது வந்து நம்ம டேரெக்டாக அவங்கள பார்ட்னர் பேஜில் வந்து ரீச் அவுட் பண்ணோம் and they will do verification and approve the account. அந்த மாதிரி ப்ராசஸில் வச்சுருக்காங்க. அதில் என்ன பண்ணலாம், சேம் நம்ம பிஸ்னஸ் ப்ரெசன்ஸ் இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து லைக் ஒரு கஸ்டமர் நம்மளை ரீச் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு என்ன ரிவர்ட் பண்ணுன்றதை அப் டு 24 ஹவர்ஸ்க்கு வந்து நம்மளால் வந்து ஷெடியூல் போட்டு வச்சுக்கலாம். லைக் வந்தோடனே இமீடியட் ரெஸ்பான்ஸ் இது, அன்லஸ் அதுக்கப்புறம் வந்து நம்ம ரீச் அவுட் பண்ணலைன்னா அதுக்கு அடுத்த ரெஸ்பான்ஸ், அந்த மாதிரி ஷெடியூல் பண்ணிக்கலாம். அது போக டெம்ப்ளேட் ரெஸ்பான்சஸ் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அந்த டெம்ப்ளேட் ரெஸ்பான்சஸ் தான் வந்து நம்ம red bus, book my show அந்த மாதிரி டீம்ஸ்லாம் யூஸ் பண்ணுறது. ஸோ வந்து நம்ம என்ன ரெஸ்பான்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற அந்த டெம்ப்ளேட் நம்ம வந்து வாட்ஸ்அப்ட கொடுத்து அப்ரூவல் வாங்கியிருக்கணும். ஸோ அந்த டெம்ப்ளேட் எப்படி இருக்க போது அதில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் ஃபெச் ஆகும், எது எது வந்து அப்டேட் ஆகும், யூசரோட டேட்டு, லைக் அவங்க டிக்கெட் ஐடி என்னென்னலாம் அப்டேட்டட் ஃபீல்டு, அது எல்லாத்தையும் கொடுத்து அதுக்கான ப்ராப்பர் அப்ரூவல் வாங்கிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து அவங்க ஏபிஐ கொடுத்துருவாங்க. அந்த ஏபிஐ யூஸ் பண்ணி என்கேஜ்மெண்ட் பேசிஸாக லைக் புக்கிங் கன்ஃபர்மேஷன் ஆகுதுன்னா இந்த டெம்ப்ளேட்ல இந்தந்த டீடைல்ஸ் ஃபெச் பண்ணி யூசர்ஸ்க்கு போகணும், அந்த மாதிரி நம்ம அப்டேட் பண்ணி அனுப்பிச்சுக்கலாம். ஸோ இது வந்து வாட்ஸ்அப் பிஸ்னஸ்ல இருக்க மெயின் அட்வான்டேஜ். அது வந்து இப்போ வந்து டாப் பிளேயர்ஸ் மட்டும் தான் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது வந்து நமக்கு கொஞ்சம் லைக் சே இப்போ நம்ம இமெயில் அனுப்புகிறோம், 1000 பீப்புளுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா அந்த இமெயில வந்து ரீட் பண்ண பீப்புள் யார், எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்கன்னா லெஸ் தென் 5% இருக்கும். அண்ட் எஸ்எம்எஸும் இப்போ கன்சிடரபிளி குறைஞ்சிருச்சு. ஸ்மார்ட் ஃபோன் வச்சிருக்க எல்லாரும் எஸ்எம்எஸ் பார்க்குறது இல்லை. லைக் நம்ம ட்ரெடிஷ்னல் மொபைல் ஃபோன் வச்சிருக்கப்போ எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஸ்மார்ட் ஃபோனில் எஸ்எம்எஸ் லைக் எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா 100+, 300, 500 அன்ரீட் மெசேஜஸ் இருக்கும். ஸோ அதுவும் இப்போ ஒரு எஃபெக்டிவான சேனல்னு சொல்ல முடியாது. பட் வாட்ஸ்அப்பில் நம்மளோட பிஸ்னஸ் மெசேஜஸ் புஷ் பண்ணும்போது அதோட ரீட் ரேட் வந்து நிறையா இருக்கும். க்ளோசர் டு 90% வச்சுக்கலாமே, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அது ஒரு எஃபிஷியன்ட் மார்க்கெட்டிங் சேனல் நம்மளோட கஸ்டமர்ஸை ரீச் பண்ணுறதுக்கு. தென் ஃபேஸ்புக் பேஜ், இது வந்து யூசர் ரிட்டைன் பண்ணிக்கிறது, அவங்களை என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு. நம்மளோட பிராண்ட் லைக் நம்மகிட்ட ரெகுலராக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அண்ட் அஃப்கோர்ஸ் அவங்க ஃபேஸ்புக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா நம்மளோட பிராண்ட் பேஜ் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலியமா நம்ம லைக் நம்மகிட்ட ஒரு 5000 கஸ்டமர் இருக்காங்க, 1000 கஸ்டமரை ஃபேஸ்புக் பேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னா, லைக் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து நம்மளோட லாயல் கஸ்டமர்ஸ். லைக் நம்ம மந்த்லி ஒரு 2 or 3 updates கொடுக்குறோம். ஆஃபராக இருக்கலாம், இல்லை நம்மளை பற்றின ஒரு விசிபிலிட்டியாக இருக்கலாம், இல்லை மார்க்கெட் ட்ரெண்டை பற்றி நம்ம ஏதாவது சொல்லியிருக்கலாம், நியூ ப்ராடக்ட் பற்றின ப்ரொமோஷன்ஸாக இருக்கலாம். ஸோ அதெல்லாம் கொடுக்குறது வந்து அந்த யூசர்ஸ்க்கு என்கேஜாக இருக்கும். லைக் அவங்களோட நம்ம ஏதாவது சம்திங் நியூ இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அண்ட் லிமிட்டடான அப்டேட்ஸ் கொடுக்குறது, வீக்லி 1 or 2 அந்த மாதிரி அப்டேட்ஸ் கொடுக்குறதுல அவங்க அனாயிங்காகவும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி யூசர்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த ஃபேஸ்புக் பேஜில் இருக்க அப்டேட்ஸ் பார்க்குற மூலியமா அவங்க நம்மளோட ஸ்டோர் விசிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் கூகுள் my business வந்து more or less like WhatsApp for பிஸ்னஸஸோட concept தான். And we will discuss it later. அதில் நான் ஹை ஓவர்வியூ மட்டும் இப்போ கொடுக்குறேன். கூகுள் my பிஸ்னஸில் வந்து லைக் நம்மளுக்கான பிஸ்னஸ் செட்டப் பண்ணுறது அண்ட் யூசர் பேஸ் வந்து ரீச் அவுட் பண்ணுறது, இதுதான் idea. So we will discuss on that later. Let me move on to website and mobile application now. So website and mobile applicationன்றது already நம்மளுக்கு வந்து ஒரு ஃபிசிக்கல் ஸ்டோரில் இன்ஸ்டெட் ஆஃப் கேஷ் பேமெண்ட்டோட அடிஷ்னலாக வந்து கிரெடிட் கார்டு பேமெண்ட் அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சோன்னே அந்த ரெவன்யூவோட ஒரு இம்பேக்ட் நம்மளால பார்க்க முடியும். அது ஜஸ்ட் ஒரு குட் டு have thing தான். பட் வெப்சைட் மொபைல் ஆப்ன்றது ஒரு செப்பரேட் சேனல், நம்மளோட மொத்த பிஸ்னஸை வந்து டிஜிட்டலைஸ் பண்ணுறது. ஸோ முன்னாடி வந்து இது வெப்சைட் அண்ட் மொபைல் ஆப் வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ், லைக் ஒரு கிராசரி ஸ்டோர்ஸாக இருக்கட்டும், இல்லைனா ஒரு மெடிக்கல் ஸ்டோர், இவங்கெல்லாம் வந்து வெப் அண்ட் மொபைல் ஆப்ன்றது ஒரு குட் டு have thing மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ வந்து அதுக்கான நீடு வந்து பீப்புள் வந்து ரொம்ப தெரிஞ்சிருக்காங்க. And even as IT company எங்களுக்கு வர பிஸ்னஸ் என்கொயரிஸ் பார்த்தீங்கன்னாலும் மல்டிபிள் டைம்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. Grocery application, food delivery application, அந்த மாதிரி அப்ளிகேஷன் பண்ணுறதுல பீப்புள் வந்து they are intended because இப்போ டூரிங் லாக்டவுன் வந்து பீப்புள் நம்ம பக்கத்தில் இருக்க ஸ்டோர்ஸ் தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்றத தெரிஞ்சிருக்காங்க. அண்ட் அவங்க திரும்ப அமேசான் போகிறதுக்கு வந்து ஒரே ஒரு ஃபேக்டர் வந்து கன்வீனியன்ட் ஃபேக்டர், என்னால் மொபைலில் ஆர்டர் போட முடியும் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் தான். அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும். அதுக்குள்ளே வந்து அதே டெக்னாலஜி வந்து லோக்கல் ஸ்டோர்ஸ் அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா they can retain their customers. இப்போ ஆல்ரெடி இருக்க கஸ்டமர்ஸோட அவங்களுக்கு யூசர் பேஸ் கூடி இருக்கும். அதை ரீட்டைன் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வெப்சைட்ன்றது இப்போ நம்மளோட மார்க்கெட்டில் பார்த்தா லெஸ் தென் ஒரு 5% பீப்புள் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க வெப்சைட்.
Mobile app like even நான் ஒரு 2-3 இயர்ஸாக ரெட் பஸ் யூஸ் பண்ணியிருந்தேன். ரெட் பஸ்க்கு வெப்சைட் இருக்குது, ஃபங்க்ஷனல் வெப்சைட் இருக்குன்றதே வந்து ஜஸ்ட் இன்னும் ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் தெரியும். ஸோ அந்த அளவில் தான் வெப்சைட்டோட யூசேஜ் இருக்கும். Mobile application, Android application is good enough. Like 90+% of the Indian மார்க்கெட்டை வந்து நம்ம கேப்சர் பண்ண முடியும் ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனில். ஸோ மொபைல் அப்ளிகேஷன் நம்ம பில்ட் பண்ணோம்னா நம்மளோட இன்வென்ட்ரிஸ் நம்ம என்னென்னலாம் இங்கே இருக்குது, சோசியல் டிஸ்டன்சிங்கை சீரியஸாக எடுத்துக்கிட்ட கஸ்டமர்ஸ் நம்ம ஷாப்க்கு வந்தால் நம்ம அவங்கள்ட்ட டிஸ்டன்சிங் கீப்பப் பண்ணுவோம். பட் வந்து ஷாப் வர மற்ற யூசர்ஸ்னால கொஞ்சம் like they might be have a second thought, போனாங்க போனால் பக்கத்தில் ஆள் வருவாங்க அந்த மாதிரி. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு மொபைல் ஆப்போ இல்லை வெப்சைட்டோ நம்ம கொடுக்கும்போது they will have like நம்மளோட அவங்களுக்கு தேவையான எல்லாமே ஆப்பில் இருக்கும், கன்வீனியன்ட் ஃபேக்டர் இருக்கும், அவங்களால ஆர்டர் போட்டு ஆன்லைனில் பேமெண்ட் பண்ண முடியும் and we will be getting it. So online home delivery வந்து இப்போவே நிறையா சிம்பிள் லைக் க்ரோசரிஸ்லேருந்து எல்லாருமே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த ஒரு வெப்சைட் அண்ட் அப்ளிகேஷன்ன்றது ஒரு பெரிய இம்பேக்ட் கொடுக்கும்.